பாரு, கார் வர்ற வழி, கார் ஏறுது பாருங்க. சோறு ஏறுது பாரு. கட் பண்ண. ஆகவே தான் அரசு கட்டுமான பணிகளில் ஏப்பா தூக்குப்பா பெயிண்ட் வேலை, ஏப்பா மேஸ்திரி வேலை, பிளம்பர் வேலை, கை தூக்க, அது என்னது இது பிளம்பர், இது மேஸ்திரி வேலை, இது பார் பெயிண்ட் வேலை, இது வந்து ஃபிட்டர் வேலை, இது எலக்ட்ரிக் வேலை. அவரே பெரிய ஆள் வேலைக்கு போகிறார். திராவிட மாடல் தேர்தல் அறிக்கை 185 சொல்லி 35 50 லட்சம் பேருக்கு எம்ப்ளாய்மெண்ட் மூலமாக கவர்மெண்ட்டு வேலை தருவன்ட்டாங்க. இன்னைக்கு சத்துணவு வேலைக்கும் ரேஷன் வேலைக்கும் அங்கன்வாடி வேலைக்கும் எவ்வளோ சம்பளம்? சம்பளம் 7500. ஆனால் அதுக்கு கமிஷன் வேலைக்கு போகிறதுக்கு 7.5 லட்ச ரூபா, 10 லட்சம், 8 லட்சமா, 10 லட்சமா, 10 லட்சம், 8 லட்சம் போதாதுன்னு 10 லட்சமா?
8 லட்சம் ரூபா, 10 லட்சம், 10 லட்சம்.
ஆகவேதான் இந்த அரசு கட்டுமான பணிகள் வேலையில் ஒரு பைசா லஞ்சம் தர தேவையில்லை. எம்எல்ஏ சிபாரிசு, எம்பி சிபாரிசு எவன் தேவையில்லை, எல்ஓ சிபாரிசு தேவையில்லை. அப்படியே வந்து விவசாய பிள்ளை நீ போறியாடா, உனக்கு பயிற்சி கொடுத்து ஸ்கில் டெவலப்மெண்ட்னாங்க, திறன் மேம்பாடு பயிற்சின்னாங்க. 185ல எல்லா இளைஞர்களும் எப்படி சாப்பிடுவது, எப்போது வந்து செல்போன் 2G 3G எப்படி கையாள்வது, காரை எப்படி வழியில் ஓட்டுவது என்று சொன்னாயே, காரை ஓட்டுற வழி சொன்னியா, சோறு ஓட்டுற வழி சொன்னியா? அவன் கையில் 2G 5G எங்கடா எப்ப அவன் கையில் கஞ்சி? ஆகவேதான் 60,000 ஆண்டு வருமானம் இருக்குது விவசாயத்தில். அதனால தான் போய்டே உன் சொத்தை வச்சுன்னு போடா, குப்பை தொட்டில் போட்டு போடா அப்படின்னு பையன் மெட்ராஸ் போகிறான். ஆகவே நகரம் செல்லும் பிள்ளைகளுக்கு அரசே கட்டுமான பணிகளையும் கனிம வளங்களையும் ஏற்று நடத்தி, கனிம வளம் என்ன தம்பி? இந்த கிரஷரு, ஜல்லி, மணல், இந்த எம்சாண்டு இதெல்லாம் அரசாங்கமே ஏற்று நடத்தி வேலை வாய்ப்பு தந்தா இந்த பிள்ளைங்க வயசான வந்து பார்த்தாக்கா ஏழுமலையா கொடுத்தாங்க, வயசான வந்து பார்த்தா மண்ணா கூட புள்ள தங்கம், வயசான வந்து பார்த்தாக்கா சாமிநாதனா கூட புள்ள தங்கம், வயசானவரா கூட அங்கே வந்து பார்த்தாக்கா பாஷா கூட தங்கம், வயசான இந்த புருஷோத்தா கூட என் பையன் தங்கம். நைட்டு பொங்கல் எத்தனை மணிக்கு தரமா என் பையன்? 2:30 மணிக்கு வரான் நைட்டு. எப்போ வருவான் குழந்தை, எப்போ வருவான், எப்போ வருவான்னு பொங்கல் காத்துருக்கு. என் மரும் புள்ளையும் பொண்ணு வந்து பார்த்தா 1:30 மணிக்கு வருது. குழந்தை குட்டியாட அந்த ஸ்கூல் எப்படி வரணும் போயிட்டு ஒவ்வொரு புள்ளைய பார்த்து அப்படிதான் நிலைமை. பையன் போய் எங்கே வேலை செய்யணும், என்ன ஆச்சு ஏதாச்சு, ஏன்டா என் ஊரில் அரசு கட்டுமானம் பண்ணி எனக்கு பெயிண்ட் வேலை கொடுறா, எனக்கு மம்டி கொத்த தெரியாதா? டேய் நானே கட்ட மம்டிரா, நான் பெயிண்ட் வேலை பிளம்பர் வேலை செய்யறேன். ஆகவே அரசு கட்டுமான பணிகளை தர வேண்டும் என கூறி தேர்தல் அறிக்கை எதுவும் நிறைவேற்றலை.
ஆனா இந்த தம்பி ஒரு பெயிண்ட் வேலை கொடுத்தா 200 நாள்ல 2 லட்சம் ரூபாய். அருமையா அந்த பாரு, இந்த செயின் விட்டு வந்து பார்த்தா தங்க செயின் போடுவான். அரசாங்கம் நீங்க நடத்துது எல்லா நலத்திட்டங்களும் யாரை நம்பி பண்ணுது? மதுப்பிரியர் வருவாய் நம்பி தான் பண்ணுது. ஆகவே தான் இந்த சிறப்புமிகு போராட்டத்திற்கு வருகை தந்த அனைத்து விவசாய தோழர்களுக்கும், உளவு பிரிவுக்கும், காவல்துறைக்கும், ஊடக நண்பர்களுக்கும் வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
போராட்ட களத்திலே, போராட்ட களத்திலே, உறுதியாக நின்றுட்ட, போராட்ட தளபதிக்கு, போராளி போராளிக்கு,
போராட்ட களத்திலே, போராட்ட களத்திலே உறுதியாக நின்றிட்ட போராட்ட தளபதிக்கு, போராட்டம் போராளிக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம். ஏப்பா, அவர் போட்டோ எடுக்கிற நல்லா இருக்கான். யார் செல்போன பணி வந்து அரசாங்கம் எடுத்து நடத்தினாக்கா கட்சிக்காரன் போயிட்டு எப்படிடா 40% 50% கம்மின்னு பார்த்துட்டா. ஆகவே தான் அரசின் கட்டுமான பணிகளை அரசாங்கமே ஏற்று நடத்தணும். தாறு வரும் வழி சொன்ன தமிழக முதல்வரே, சோறு வர வழியை சொல்லு. இன்னைக்கு ஆண்டு வருமானம் 60,000 ரூபாய் இருந்தாலும் தான் விவசாயிகள் எல்லாம் பிள்ளைகள்லாம் நகரத்தை நோக்கி போகுது. தம்பி இப்படி வாப்பா, இப்படி வாப்பா, வயசாகி போச்சுங்க வா. 60 கோடி மனித உழைப்பு தேவைப்படுது. மனித கூலி ஆண்டுக்கு 60 கோடி மனித கூலி தேவைப்படுது. எவனோ ஒரு கான்ட்ராக்டர் எடுக்கிறான். அவன் வந்து ஒரு 10 லட்ச ரூபாய் கடன் வாங்கியாந்து அது வட்டி கட்டி தான் வாங்குறான். அவன் எம்எல்ஏவுக்கு ஒன்று, எம்பிக்கு ஒன்று, மாவட்டத்துக்கு ஒன்று, உள்வட்டத்துக்கு ஒன்று, இப்படி கமிஷன் கொடுத்து வாங்கின முதலீடுக்கு 40% 50% லாஸாக போகுது. ஆகவே தான் கட்டுமான பணிகளை அரசாங்கம் நடத்தி அந்த கட்டுமான பணிகளில் அரசு வேலை கொடு. இந்த தம்பிக்கிட்ட பிரஷ் கொடுப்பான். இதோ பார். தம்பி, பிரஷ் எடுத்து போனது ஒரு நாளைக்கு 1000 ரூபாய். இவன் காலையிலேருந்து 8 மணி வரைக்கும் மம்முட்டி எடுத்து மாட்டை கோச்சி விட்டு அதுக்கடுத்து நீட்டாக வந்து பேண்ட் ஷர்ட் போட்டு பார், செயின் போட்டு இப்போ வந்து பார்த்து ஸ்டீல் செயின் போட்டுக்கிறான். கவர்மெண்ட் வேலைக்கு போனாக்கா தங்க செயின் போடுவான். ஒரு நாளைக்கு 1000 ரூபாய், 200 நாளைக்கு 2 லட்சம் ரூபாய். மாட்டை கோச்சிக்கின்னு அப்பா அம்மா கூட மண்ணை கோச்சிக்கின்னு மாமியார் கொஞ்சிக்கின்னு மருமகளை மச்சினிச்சி கொஞ்சிக்கின்னு இருப்பான். ஆகவே தான் தமிழக அரசு, தமிழக அரசு, அரசு கட்டுமான பணிகளை, பணிகளை, அரசாங்கமே ஏற்று நடத்து.
தமிழக அரசு, தமிழக அரசு, அரசு கட்டுமான பணிகளை, பணிகளை அரசாங்கமே ஏற்று நடத்து.
கட்டுமான பணிகளில், விவசாய பிள்ளைக்கு, அரசு வேலை வழங்கிடு.
கட்டுமான பணிகளில் விவசாய பிள்ளைக்கு வேலை வழங்கிடு.
அரசு வேலை வழங்கிடு.
அரசு வேலை வழங்கிடு.
ஆடு மாடு மேய்ச்சிட்டு, ஆஃப் பேண்ட்டை கழட்டிட்டு, full pant T shirt, போட்டுக்கின்னு, போட்டுக்கின்னு, பைக் ஏறி போவோமே.
ஆடு மாடு மேய்ச்சிட்டு, ஆஃப் பேண்ட்டை கழட்டிட்டு, full pant T shirt போட்டுக்கின்னு, போட்டுக்கின்னு, பைக் ஏறி போவோமே.
அரசு வேலைக்கு, அரசு வேலைக்கு.
அரசு வேலைக்கு, அரசு வேலைக்கு.
தேர்தல் அறிக்கையில் என்ன சொன்னாங்க? 155ல ஸ்கில் டெவலப்மெண்ட், திறன் மேம்பாடு பயிற்சி இளைஞர்களுக்கு கொடுத்து, என்ன எப்படிடா கல் எடுக்குதுன்னு சொல்லிட்டு அந்த பையனுக்கு பெயிண்ட் இது சொல்லி கொடுத்து, எப்படிடா பெயிண்ட் இது சொல்லி கொடுத்து, எப்படி பிளம்பிங் வேலை செய்யுதுன்னு சொல்லி கொடுத்து, எப்படி எலக்ட்ரிஷியன் வேலை செய்யுதுன்னு சொல்லி கொடுத்து, எப்படி செங்கல் இறக்குறது கலவை எடுக்குதுன்னு திறன் மேம்பாடு பயிற்சி கொடுத்து பிள்ளைகள்லாம் அரசு வேலையில ஈடுபடுத்துன்னு சொன்னார். யார் சொன்னாரு?
மு.க. ஸ்டாலின். தமிழக முதல்வர்.
தமிழகம்.
தமிழக முதல்வர்.
நான் மு.க. ஸ்டாலின் இல்லப்பா,
சொல்லக்கூடாது அது மாதிரிலாம்.
தமிழகம் முதல்வர் சொன்னார்.
தமிழக முதல்வர்.
ஆனா இன்னைக்கு வேலை வாய்ப்பு சிப்காட்ல ஏய் பாப்பா என்னடா கட்சியில் வரைக்கும் கூட போயிருந்தது. இன்னைக்கு எம்ப்ளாய்மெண்ட்ல என்ன சொன்னாரு? அத்தனை பேரும் எம்ப்ளாய்மெண்ட் மூலம் தான் எடுத்திருந்தார். ஒரு 30,000 பேர் சிப்காட்ல இருக்கிறவங்களாம் எம்ப்ளாய்மெண்ட் மூலம் எடுத்தாங்களா, எம்எல்ஏ சிபாரிசுல போனாங்களா? சிப்காட்ல வேலை செய்யற அந்த ஆணும் பொண்ணும் இந்த எல்ஓவுக்கு எதுக்கு போச்சு? எல்ஓவுக்கு இதுக்கு தாண்டா போச்சு. அங்கிற அதிகாரிக்கு எவர் இதுவா, அதிகாரிக்கு இதுவா, இதுவும் கொடுத்து தாண்டா போகுது. எம்ப்ளாய்மெண்ட் மூலமா எடுத்தானா? இல்ல, ஒரு எம்எல்ஏ சிபாரிசு அதானே, எம்பி சிபாரிசு. எம்ப்ளாய்மெண்ட் மூலமாக 50 லட்சம் பேரை வேலை எடுக்கணும்னு சொன்ன தமிழக முதல்வர் இங்க எம்எல்ஏவுக்கும் எம்பிக்கும் எல்ஓவுக்கும் குட்டிக்கும் குட்டிக்கும் தான் இந்த வந்து வேலையை கட்டுது. இன்றைக்கு 35 லட்சம் இளைஞர்கள் வேலை வாய்ப்புல பதிவு பண்ணிட்டு வேலை வாய்ப்பை காத்திருக்கிறாங்க.